ஜெயங்கொண்டம் அருகே மழை இல்லாததால் தாமதமாக நடவு செய்த ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏக்கர் நெல் பயிர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதால் விவசாயிகள் வேதனை. பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களை கணக்கிட்டு நிவாரணம் மற்றும் காப்பீட்டுத் தொகை வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அரியலூர் மாவட்டம் தாப்பழூர் பகுதி டெல்டா பாசன பகுதியாகும். இந்த ஆண்டு கொள்ளிடம் ஆற்றில் தண்ணீர் வரத்து இல்லாததால் மழையை எதிர்பார்த்து அதற்கு ஏற்ப விதைப்பு பணியை செய்யலாம் என்று விவசாயிகள் காத்திருந்தனர். இந்நிலையில் அவ்வப்போது பெய்த மழையை பயன்படுத்தி விவசாயம் செய்து கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் சுமார் இரண்டு மாதங்கள் தாமதமாக வாழைக்குறிச்சி, காரைக்குறிச்சி, தென்கச்சி, பெருமாள் நத்தம், சோழமாதேவி, கோடாலி, கருப்பூர் ஆகிய ஊராட்சிகளில் விவசாயிகள் நெல் நடவு செய்தனர். கடந்த டிசம்பர் மாத இறுதியில் பெய்த திடீர் மழை காரணமாக தாமதமாக நடவு செய்யப்பட்ட வயல்களில் தண்ணீர் தேங்கியது. இதனால் இளநாற்றுகள் அழுகின. இந்நிலையில் அழுகிய நெற்பயிர்களை காப்பாற்றுவதற்காக உரம் மற்றும் சத்து மருந்துகளை தெளிக்கும் பணியில் விவசாயிகள் தீவிரமாக ஈடுபட்டனர். ஆனால் நெல் வயல்களில் இளம் நாற்றுகள் வேர் அழுகல் ஏற்பட்டு கருகி வருகின்றன. இது விவசாயிகளுக்கு பெரும் வேதனையை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் அச்சமடைந்துள்ள விவசாயிகள் வேளாண்மை துறை அதிகாரிகளிடம் தகவல் தெரிவித்துள்ளனர். வழக்கமாக ஒரே பகுதியில் அதிக அளவு நெல் வயல்கள் பாதிக்கப்படும் பொழுது நிவாரணம் வழங்கப்படுவதும் அந்த பகுதிக்கு பயிர் காப்பீடு அறிவிப்பதும் நடைமுறையில் இருந்து வருகிறது. ஆனால் இதுபோன்று ஒவ்வொரு பகுதிகளிலும் சிறு குறு விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளதால் வட்டாரத்தில் அனைத்து பகுதிகளிலும் பரவலாக இதற்கான கணக்கெடுப்பு பணியை மேற்கொண்டு பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் மற்றும் பயிர் காப்பீடு கிடைப்பதற்கு அரசு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
அரியலூர் மாவட்டம் தாப்பழூர் ஒன்றியங்க, தாப்பழூர் வட்டாரம். எங்கள் பகுதியெல்லாம் பொன்னாற்று பாசன பகுதிங்க. பொன்னாற்றில் தண்ணி வராததுனால பின்னாடி மழை பெஞ்சிக்கிட்டு இருந்ததுனால சரி இந்த மழையை நம்பி நம்ம விவசாயம் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சன்ன ரக ரகத்தை நாங்கள் சூஸ் பண்ணி நாங்கள் நடவு நட்டிருந்தோம். இப்போ காலந்தவறிய அந்த மழையினால் இந்த பகுதியில் தண்ணி தேங்கி இந்த பயிரெல்லாம் அழுவி எல்லாம் வீணாக போயிடுச்சுங்க. ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு இது போல் பாதிப்பு இருக்குங்க. நம்ம தமிழ்நாடு அரசு தான் அரசு வந்து எங்களுக்கு தக்க உதவிகள் செய்ய வேண்டும். அதே நேரத்தில் எங்களுக்கு இன்சூரன்ஸும் வர்ற மாதிரி எல்லா அனைத்து உதவிகளும் செஞ்சு தரணும். என் பேர் வேதநாயகங்க. என் ஊர் வாழைக்குறிச்சி, தாப்பழூர் ஒன்றியங்க.